ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் happy morning. What a episode அப்படின்ற ஃபீல். Because episode வந்து எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடிஞ்சிச்சு அப்படின்னே தெரியல. ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக இருந்துச்சு. Because Vijay and காவேரியோடைய கான்வர்சேஷன் நான்லாம் வரவே முடியாதுன்னு சொல்லிட்டு செம்ம கோவமாக போட வைக்கிறாரு. பட் நம்ம காவேரியுமே அதை நம்பி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. பார்த்தா ஃபோனை கட் பண்ணி அடுத்த செகண்டே வந்து நம்ம காவேரி வீட்டு முன்னாடி நிற்கிறாரு. அப்பயும் நம்ம அம்மா வந்து வாங்க தம்பி அப்படின்னு கூட சொல்லவே இல்லை. பட் எனிவேஸ் குமரனே போய் கூட்டிட்டு வந்துட்டாரு. காவேரி பார்த்ததும் எப்படி சொல்றது, எமோஷனல்ல போயிட்டு ஹக் பண்ணுவாங்கன்னு தான் பார்த்தேன். பட் அவங்க அம்மா இருந்ததுனால அப்படியே அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அப்படியே நின்று அழுதாங்க. அதுக்கப்புறம் ஃபுல் கான்வர்சேஷன் சாரதாம்மா வர்சஸ் விஜய் தான் இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு அம்மாவா அவங்க மனசுல என்னெல்லாம் இருந்துச்சோ இந்த கான்ட்ராக்ட் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து இப்போ குழந்தை வந்த வரைக்கும் எல்லாத்தையும் வந்து வெளிப்படையா கேட்டுட்டாங்க விஜய் கிட்ட. விஜயும் வந்து கான்ட்ராக்ட் அப்படின்றது நான் தெரியாம பண்ண விஷயம், அந்த தப்பை நான் ரியலைஸ் பண்ணி சாரி கேட்டதுக்கு அப்புறம் தான் உங்க எல்லார் மேலேயும் அக்கறையாவே நடந்துக்கிட்டேன். ஈவன் அதுக்கப்புறம் தான் நாங்கள் மனசார ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வளர்ந்து குழந்தையும் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்ற மாதிரி விஜயும் தெளிவுபடுத்திட்டாரு. பட் இருந்தாலும் இந்த குழந்தையோட உங்க வீட்டுக்கு வந்தா இந்த குழந்தையே வந்து ஆஹ் எப்படி சொல்றது, உங்களை வளைச்சு போடுறதுக்காக தான் பெத்துக்கிட்டா அப்படின்ற மாதிரி தப்பா பேசுவாங்களோ அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கு அப்படின்னு சாரதாம்மா கேட்கும்போது காவேரியோட ரியாக்ஷன் எல்லாரையும் பார்த்து கண்டுபிடிச்சிட்டாரு, ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு இவங்க மறைக்கிறாங்கன்னு சொல்லி. ஸோ ஃபைனலி என்ன விஷயம் அப்படின்னு கோவமா கேட்கும்போது பாட்டி வந்து உண்மையை உடைச்சிடுறாங்க. இதுக்கு காரணம் சித்தியும் பாட்டியும் தான் அப்படின்னு சொல்லி. தென் சித்தி பாட்டி என்னெல்லாம் பண்ணாங்கன்றதையும் சாரதாம்மா ஓப்பனா சொல்லிட்டாங்க. ஈவன் நடுவுல வந்து ஒரு டைலாக் இருந்துச்சு, கான்ட்ராக்ட் போட்டது தான் பிரச்சனை, நான் ஒன் செகண்ட் நான் வந்து காவேரியை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது சாரதாம்மா அதுக்கும் ஒரு காரணம் சொல்லிட்டாங்க. வயிற்றுல குழந்தை இருக்கும்போது எப்படி நீங்க கல்யாணம் பண்ணிப்பீங்க, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ ஒன் செகண்ட் விஜய் காவேரிக்கு கல்யாணம் நடக்க போறது கிடையாது. இன்னொரு சைடு இத்தனை மாசமா கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாசமா வந்து நம்ம சாரதாம்மா ஃபேமிலியால தான் சஃபர் ஆகியிருந்தோம் நம்ம வீட்டாவுடைய செப்பரேஷன் காரணமே. பட் இப்போ வந்து அவங்க மேல எந்த ஒரு தப்புமே கிடையாது, ஹோல் தப்புமே வந்து சித்தி அண்ட் பாட்டி மேலதான் அப்படின்ற மாதிரி அந்த சைடு திருப்பி விட்டுட்டாங்க. ஸோ நமக்கு ஒரே எபிசோட்ல இப்படி காமிச்சதுனால டக்குன்னு அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. உங்களை மாதிரி தான் எனக்குமே இருந்துச்சு. பட் என்ன பண்றது, அம்மாவா அவங்க பண்றதெல்லாம் நியாயம் அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு காமிச்சிருக்காங்க. ஸோ இன்னொரு சைடு செம்ம கோவத்தோட நம்ம பாட்டி கிட்ட நம்ம விஜய் போறாரு. ஸோ அங்க போயிட்டு பாட்டி வந்து என் வார்த்தையில நம்பிக்கை இல்லையா அப்படின்னு கேட்கும்போது எப்படி நம்ப முடியும், என்னை நம்புறவங்களே என்னை பின்னாடி இருந்து குத்துறாங்களே அப்படின்ற மாதிரி டைலாக். அப்புறம் இவங்க போய் டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் கேட்டாங்க அப்படின்ற விஷயத்தையும் தாத்தா கிட்ட சொல்லிடுறாரு. அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஸோ நாளைக்கும் ஒரு ஃபயரான மாசான எபிசோட் வெயிட்டிங்ல இருக்கு. இன்னைக்கு எபிசோட் பத்தினா உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்க. மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.